அண்ட் பாண்டியராஜ் படத்தை பற்றி நம்ம பேசும்போது முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியது இருக்கிற எக்ஸ்ட்ரா கேரக்டர்ஸ். ஒவ்வொரு கேரக்டருக்கும் பார்த்து பார்த்து ஆளை செலக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம தீபாக்காவை முதல்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க நடிக்கிற படத்துல எதுவுமே உண்மையாக ஆக்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ரொம்ப யதார்த்தமாக அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தில் அப்படியே வாழ்ந்திருப்பாங்க. நார்மலாக நம்ம டிவி ஷோஸ் எல்லாத்துலேயுமே பார்த்தோம்னா கூட ரொம்ப யதார்த்தமாக பேசி சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்த படத்துலையும் தீபாக்கா ரொம்ப யதார்த்தமாக பேசி அந்த சண்டை வர்றது, திட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என்னமோ நம்ம வீட்டில் நடக்கிற ஒரு சினோரியோ மாதிரியே அங்கேயும் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் முக்கியமாக சொல்ல வேண்டியது காளி வெங்கட் அவர்கள். ஸோ இந்த படத்துலையும் அவருக்கு பெருசாக ரோல் இல்லை அப்படின்னாலுமே ஒரு சீன் ரொம்ப எமோஷ்னலாக கேரி அவுட் இருக்கும். அதை ரொம்ப அழகாக தெளிவாக எனக்கு கொடுத்துருக்க ஸ்பேஸ் இதுதான், அதை நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரியே அதில் நடிச்சிருப்பாரு. அதே மாதிரி நம்ம ஸ்பெஷல் மென்ஷனாக பண்ண வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஷினி ஹரிப்ரியா அவங்கள தான். இவங்க மெட்ராஸ் மேட்னி படத்துலையும் நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா குடும்பஸ்தன் படத்துலையுமே ஒரு சின்ன ரோல் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துலையும் அவங்களுக்கு சின்ன ரோலாக தான் இருக்கும். ஆனால் இது நம்ம வீட்டு பிள்ளைப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப யதார்த்தமான ஆக்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக இவங்களுக்கு தமிழ் சினிமாவில் இதுக்கு மேலே வர படங்கள்லையும் நிறைய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றதையும் நம்ம நம்பலாம். அண்ட் இன்னும் ரொம்ப முக்கியமாக இன்னொருத்தர் இருக்கா இல்லையா, நம்ம ஆருத்ரா கோல்டு புகழ் ஆர்கே சுரேஷும் இதில் நடிச்சிருக்காப்புல. நல்லா தான் ஆக்டிங்லாம் பண்ணுறாரு. கொஞ்சம் அந்த வம்பு தும்புக்கெல்லாம் போகாமல் அவர் வேலையை மட்டும் கரெக்டாக பார்த்தா நல்லா தான் இருக்கும் போல. நான் படத்தில் தான் சொல்கிறேன், நீங்கள் வேற எதுவும் நினச்சிக்காதீங்க.